ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு வீடியோ குட்டி பார்த்துடலாமா? ஷாப் எல்லாமே நல்லபடியாக க்ளோஸ் பண்ணிட்டு வந்துச்சுங்க. நல்லா போச்சு பார்த்துக்கிடுங்க. அப்புறம் வந்து இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. கிட்ட கட்டுமா முருங்கலை போட்டு எங்கள் அம்மா கஞ்சி வச்சிருக்காங்க. நான் மத்தியானமும் வெளியே போய் குடிக்க போயிட்டு குடிக்க போயிட்டுன்னு சொல்கிறேன் பாருங்க, சாரி. சாப்பிட போனோம் பார்த்தீங்களா அங்கே. கண்ணா உனை கைகூப்பியே நாள்தோறுமே நான் பாடுவேன், கோகுலத்து கண்ணா கண்ணா சீதை இவள் தானா. ம் அப்புறம் வந்து அதுக்கு கருவாடு. என்ன கருவாடுமா?
நவர கருவாடு.
ஏய் சூப்பர், நவர கருவாடு. நவர கருவாடு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஓகே, அப்புறம் காய்ச்சல் போய் காது குத்து வந்துட்டு அதுக்கு மருந்து வாங்கி வச்சிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. என்ன அதை ஊற்றணும், என்னன்னே தெரிலங்க. அப்புறம் வந்து நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் எங்க ஊர்ல வந்து பத்து நாளாகி சூரியன் இந்த பக்கம் வரவே இல்லையா. நான் வந்திருக்கேன், நாளைக்காவது இந்த சூரியன் வருதான்னு பார்க்கணும் பார்த்துக்கிடுங்க. நல்ல கிளைமேட், நல்ல சில்லுன்னு இருக்கு பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? ஸோ அந்த கேப்ல நம்ம அப்படியே வந்து நம்ம கஞ்சி குடிச்சிடலாமா? ஐயோ உப்பே போடலை. ஆசைக்கு ஒரு ஆளாகினான், ஆனந்தத்தின் கூத்தாடினான், கோபியர்கள் கொண்டாடினான், கோபங்களை திண்டாடினான். ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாட்டு. அந்த பாட்டு யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறதே மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நான் சரி கஞ்சி வர சேர்ச்சா கஞ்சி நவர கருவாடு. ம் நம்ம கிட்ட காட்டுமா? ம் ம் உண்மையிலே நவர கருவாடு நரம் வச்சு நவர கருவாடு தாங்க செமையா இருக்கு தெரியுமா? ம் ஓகேங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.